Germany அதிகாலை நான்கு மணி Sparkasse வங்கியை நோக்கி அதிவேகமாக பயணித்த தீயணைப்பு படையினரும் போலீசாரும். நடந்தது என்ன? வணக்கம் நண்பர்களே. ஜெர்மனியில் நடந்த ஹாலிவுட் ஸ்டைலில் வங்கி கொள்ளையை பற்றிய தகவல். மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட லொக்கர்கள். இந்த லொக்கர்கள் அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் தங்களுடைய அதி விலை உயர்ந்த பொருட்களை, தங்கம் வைரங்கள் போன்ற அதி விலை உயர்ந்த பொருட்களை பாதுகாப்பாக வைக்கக்கூடிய அந்த Sparkasse வங்கியில் உள்ள லொக்கர்கள். அந்த மூவாயிரம் லொக்கர்களும் உடைக்கப்பட்டு கோடிக்கணக்கான யூரோக்கள் பெறுமதியுள்ள பொருட்கள், பணங்கள் திருடப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தால் ஜெர்மனியும் அந்த பகுதி மக்களும் அதிர்ச்சியில் ஆழ்ந்து போய் இருக்கக்கூடிய நிலை உருவாகியுள்ளது. இந்த கொள்ளை மேற்கு ஜெர்மனியின் Gelsenkirchen – Buer பகுதியில் உள்ள Sparkasse வங்கியின் கிளை ஒன்று நடந்த சம்பவம். இது ஒரு சாதாரண கிளை இல்லை, ஆயிரக்கணக்கான பாதுகாப்பு பெட்டிகள் இருந்த ஒரு பெரிய கிளை. இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலை நாலு மணிக்கு வங்கியிலிருந்து தீ எச்சரிக்கை அலாம் ஒலித்து அதிவேகமாக போலீசார் அந்த இடத்துக்கு வந்து உள்ள போயினோம். அந்த லொக்கர் இருக்கக்கூடிய பகுதிகள் முழுவதுமாக உடைக்கப்பட்டு அந்த லொக்கருக்கு கிடந்த சாமான்கள் எல்லாம் இழுத்து வெளியில போட்டு கலைக்கப்பட்டு பட்ட நிலையில அந்த இடம் இருக்கக்கூடியதை போலீசார்கள் அவதானிக்கிறார்கள். அதிவேகமாக போலீசார் அந்த இடத்துக்கு வந்து உள்ள போய் பார்த்தா அந்த லொக்கர் இருந்த இடமெல்லாம் கலைக்கப்பட்டு அதை கண்டதும் போலீஸ் போலீசார் அதிர்ச்சி அடைஞ்சு அந்த இடத்தை பார்க்கின்றார்கள். என்ன நடந்திருக்கும் என்று நினைப்பதற்கு முன்பே கொள்ளையர்கள் அங்கு இருந்த விலை உயர்ந்த பொருட்கள், பணங்கள் அனைத்தையும் கொள்ளை அடித்து கொண்டு அந்த இடத்திலிருந்து தப்பிச் சென்று விட்டார்கள். எப்படி அந்த கொள்ளையை திட்டமிட்டு கொள்ளையர்கள் அடித்தார்கள்? ஒரு நீண்ட நாளாக திட்டம் போட்டு சரியான சந்தர்ப்பம் பார்த்து காத்திருந்து இந்த வங்கியுடைய சிவரும் பக்கத்தில் கார் பார்க்கரிங் கார்கள் விடக்கூடிய இடமாக இருந்திருக்கிறது, கார் பார்க்கரிங் விடக்கூடிய இடமாக இருந்திருக்கிறது அந்த இடம். அந்த சிவரை ஓட்டை போட்டு, பெரிதாக ஓட்டை போட்டு, அந்த சிவரை ஓட்டை போட்டு உள்ளே போயிருக்கின்றார்கள். அந்த பாக்கரிங்குள்ளால இருந்து வங்கிக்குள்ள அந்த சிவரை, அந்த சிவர்கள் வந்து மிகவும் ஒரு பலமான ஒரு பெரிய சிவராக இருக்கக்கூடிய சிவர்களாகத்தான் அந்த சிவர்கள் இருக்கும். அதை அந்த சிவரை ஓட்டை போட்டு உள்ளே போயிருக்கிறார்கள். கொள்ளையர்கள் மூட்டை மூட்டையாக பொருட்களை கட்டி காரில் தப்பி சென்றிருக்க இருக்கலாம் என்றுதான் சந்தேகப்படுகிறார்கள். அதில் இருந்து நிப்பாட்டப்பட்டிருந்த ஒரு கார் சந்தேகத்துக்குரிய காராக பார்க்கப்படக்கூடியதாக இருக்கிறது போலீசாரால், அவுடி கார் ஒன்று. ஆனால் இன்னும் தகவலின்படி கொள்ளையர்கள் பிடிபடவில்லை என்றதுதான் தகவலாக இருக்கிறது. ஆனால் இன்னும் சரியான மதிப்பீட்டு, அந்த வங்கியிலிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட பொருட்கள் பணங்களின் சரியான மதிப்பீட்டு தொகை இன்னும் சரியாக அறிவிக்கப்படவில்லை. ஒரு தனியார் கொண்டு போய் தன்னுடைய லொக்கரில் வைக்கக்கூடிய பொருட்களை சரியாக வங்கிக்கும் கணக்கு கணக்கு முழுமையாக கொடுப்பதில்லை. அதி விலை உயர்ந்த பொருட்களை கூட சாதாரணமாக கொண்டு போய் வைத்து விட்டு வந்து விடுவார்கள். ஏன் அதையும் விட நம்மவர்கள் கூட களவாக வேலை செய்யக்கூடிய கையில் வரக்கூடிய பணங்களை கூட இவ்வாறு லொக்கரில் வைக்கக்கூடியவர்களும் இன்று வரைக்கும் இருக்கக்கூடியவர் இருக்கின்றார்கள். அந்த லொக்கர் திறப்பு எங்களிடத்தில் தான் இருக்கும். வங்கி போய் அதை திறந்து செக் பண்ணாது. அப்போ அங்கு கொண்டு வைக்கக்கூடியவராக வைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதி விலை உயர்ந்த பொருட்களை வீட்டில் வைக்க வைக்க முடியாதவர்கள் அங்குதான் கொண்ட வைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வைரங்கள் போன்ற பொருட்களை கூட அங்கு வைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் போடக்கூடிய வைத்திருக்கக்கூடிய இன்சூரன்ஸில் ஒரு ஒரு கணக்கு வைத்திருப்பார்கள். ஒரு ரெண்டு லட்சம் யூரோ, ஒரு லட்சம் யூரோ என்று கணக்கை வைத்திருப்பார்கள். அந்த விலைக்கு ஏற்றவாறு தான் அவர்களுடைய பொருள் பொருள் என்ற பெறுமதி இருக்கும். ஆனால் உண்மையில் கணக்கு காட்டாமல் வைத்திருக்கக்கூடிய அதி விலை உயர்ந்த பொருட்களை கொண்ட வங்கிக்குள் வைப்பவர்கள் அதிகமானவர் இருக்கின்றார்கள். இப்படி லொக்கரை பாவிக்கக்கூடியவர்கள் அதிகமான இருக்கு இருக்கின்றார்கள். இங்கு கணக்கு காட்டாமல் வைத்திருக்கக்கூடிய பல விடயங்களை லொக்கரில் கொண்ட வைக்கக்கூடியவர்கள் பலர் இருக்கின்றார்கள். அவ்வாறான இருக்கக்கூடிய எண்ணிக்கை இன்று இந்த மூவாயிரம் லொக்கர் உடைக்கப்பட்டதிலிருந்து முழுமையாக எவ்வளவு பணம் இதில் எடுக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லி இன்னும் ஒரு முழுமையான ஒரு கணக்கை கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கின்றார்கள். ஆனால் சில பத்திரிகை செய்திகளில் வரக்கூடிய செய்தியாக இருக்கிறது, ஜெர்மன் பத்திரிகையில் தொண்ணூறு மில்லியன் யூரோக்கள் இருக்கும் என்றுதான் கணிப்பிடுகின்றார்கள். ஆனால் இன்று அதுக்குள் வைக்க வைத்த வைத்த அதி உயர்ந்த பொருட்களை வைத்த மக்கள் கூட அரசுக்கு வரி கட்டாமல் அரசுக்கு தெரியாமல் வைத்திருந்த பொருட்களை கணக்கு காட்ட முடியாத நிலைதான் அங்கு இருக்கும். இந்த இந்த கொள்ளை என்றது நிச்சயமாக ஒரு வங்கிக்குள் இருப்பவர்களும் இது முழுமையான ஒரு தகவல் இல்லாமல் இந்த கொள்ளையை செய்திருக்க முடியாது. ஏதோ ஒரு பின்னணி, இதை இது இங்கு இருக்கக்கூடிய முழுமையான தகவல் இதெல்லாம் தெரிந்துதான் இந்த இப்படி ஒரு இப்படியான ஒரு மினக்கட்டை இப்படியான ஒரு வேலையை செய்து செய்திருப்பார்கள். சில இந்த வேலையை செய்திருக்கின்றார்கள். ஆனால் இது ஒரு ஜெர்மனியில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்ளையாகத்தான் இந்த கொள்ளையை பார்க்கப்படுகிறது. இந்த கதை நிச்சயமாக ஒரு படமாகவும் வர வாய்ப்பு இருக்குது. இது இந்த கொள்ளையை சொல்லும் போது உங்களுக்கு ஒரு பழைய ஞாபகம் ஒன்று ஞாபகத்துக்கு வரும். லண்டனில் நடந்த, இங்கிலாந்தில் நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் நடந்த கிரேட் ரைன் ரொபரி என்ற ஒரு கொள்ளை உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும் நினைக்கிறேன். அது சார்ந்த ஒரு புத்தகமும் இருக்கிறது, அது சார்ந்து படமும் படமும் இருக்கிறது. அந்த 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 கதையை படமாக எடுத்திருந்தார்கள். அந்த அந்த கதைக்கு மேலான ஒரு கதை போன்றுதான் இன்று நடந்த இந்த ஜெர்மனில் நடந்த இந்த கொள்ளை இருக்கிறது. அடுத்தடுத்த வருடங்களில் இது ஒரு முழுமையான ஒரு படமாக வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. நன்றி நண்பர்களே, நன்றி. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம், நன்றி.